என்னிடம் திரும்புங்கள், பூமியின் எல்லைகளே, நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள், ஏனெனில் நானே தேவன், வேறு யாரும் இல்லை. ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டில் இருந்து இந்த வல்லமையான வசனம் இரட்சிப்பிற்கான உலகளாவிய அழைப்பாகவும் தேவனின் தனித்துவமான இறைமையின் ஆழமான அறிவிப்பாகவும் உள்ளது. இதன் பொருளை நாம் பின்வருமாறு புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, பூமியின் எல்லா எல்லைகள் என்பது இஸ்ரவேல் தேசத்திற்கு அப்பால் அனைத்து மனிதகுலத்திற்கும் தேவன் விடுக்கும் உலகளாவிய அழைப்பை குறிக்கிறது. இது தேசம், இனம் அல்லது பின்னணி பாராமல் அனைத்து மக்களின் இரட்சிப்பிற்கான தேவனின் விருப்பத்தை வலியுறுத்துகிறது. இரண்டாவதாக, என்னிடம் திரும்புங்கள் என்பதில் உள்ள திரும்பு என்ற சொல் எபிரேய மூலச்சொல் பன்னாவில் இருந்து வந்தது. இது மனந்திரும்புதல் அல்லது திசை மாற்றம் என்று பொருள்படும். இது விக்கிரகங்கள், பொய் தெய்வங்கள், பாவம் மற்றும் சுயநம்பிக்கையிலிருந்து விலகி ஒரே மெய்யான தேவனை நோக்கி திரும்புவதை குறிக்கிறது. இரட்சிப்பு என்பது செயல்பூர்வமான பதிலை, ஒருவரின் கவனம், நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தை யாவேயிடம் திருப்பும் உணர்வுபூர்வமான முடிவை கோருகிறது. மூன்றாவதாக, இரட்சிக்கப்படுவீர்கள் என்பது தேவனிடம் திரும்புவது இரட்சிப்பை விளைவிக்கிறது என்பதை குறிக்கிறது. இந்த இரட்சிப்பு பாவத்திலிருந்தும் அதன் விளைவுகளான தேவனிடமிருந்து நித்திய பிரிவு மற்றும் பெரும்பாலும் பூமிக்குரிய துன்பங்கள் அல்லது ஒடுக்குமுறையிலிருந்தும் விடுதலையை உள்ளடக்கியது. இது மீட்பு, புதுப்பித்தல் மற்றும் தேவனுடனான ஒப்புரவாக்கத்தின் வாக்குறுதியாகும். நான்காவதாக, நான் தான் தேவன், வேறு யாரும் இல்லை என்பது இரட்சிப்பு ஒரே மெய்யான தேவனிடம் திரும்புவதால் கிடைக்கிறது என்பதை காட்டுகிறது. இது அவரது தனித்துவத்தை காட்டுகிறது, ஏனெனில் அவர் மட்டுமே உயிருள்ள மெய்யான தேவன். ஆராதனைக்கு தகுதியான அல்லது உண்மையான இரட்சிப்பை வழங்கக்கூடிய வேறு எந்த ஜீவனோ, வல்லமையோ அல்லது தெய்வமோ முற்றிலும் இல்லை. இந்த தனித்துவ உரிமை கோரல் அவரது முழு இறைமையையும் விக்கிரக வணக்கத்தின் பயனற்ற தன்மையையும் வலியுறுத்துகிறது. புதிய ஏற்பாட்டில் நாம் தேவனின் இரட்சிப்பின் அழைப்பை மட்டுமல்ல, தேவன் வழியையும் சத்தியத்தையும் காட்டி இருளில் உண்மையான ஒளியை ஏற்றுகிறார், இயேசுவை அனுப்புவதன் மூலம். யோவான் புத்தகத்தில் தேவன் அறிவிக்கிறார். அதிகாரம் மூன்று வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு கூறுகிறது, தேவன் உலகத்தை மிகவும் நேசித்ததால் தம் ஒரே குமாரனை விசுவாசிப்பவன் அழியாமல் நித்திய ஜீவனை பெறும்படி அவரை தந்தருளினார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக்க அல்ல, மாறாக உலகம் இரட்சிக்கப்படுவதற்காகவே தேவன் தம் குமாரனை அனுப்பினார். அவரை விசுவாசிப்பவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனின் நாமத்தில் விசுவாசம் வைக்காததால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டான். எனவே ஏசாயா நாற்பத்து ஐந்து இருபத்தி இரண்டில் குறிப்பிடப்பட்ட தேவனின் அழைப்பு, என்னிடம் திரும்பி வாருங்கள், பூமியின் எல்லா எல்லைகளே, நீங்கள் இரட்சிக்கப்படுவீர்கள், ஏனெனில் நான் தான் தேவன், வேறு யாருமில்லை, இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறியதைக் காண்கிறோம். நீங்கள் தேவனின் இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வீர்களா? உங்கள் இரட்சிப்பிற்காக இயேசுவை உங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த முடிவு உங்கள் காதலுடன் செய்யப்பட வேண்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.